அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள மதுரை மீனாட்சி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்திற்கு எந்த விதமான வரன்களை வழங்குவதற்காக அவர் காத்திருக்கிறார். நீங்க போய் தரிசனம் பண்ணீங்கன்னா என்ன உங்களுக்கு கொடுக்கும் அந்த அம்மா அப்படின்னு வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் எப்பயும் சொல்றது தான், தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்காமல் உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை வணங்காமல் அந்த அம்மாவால கூட கொடுக்க முடியாது. தசை நடத்தும் கிரகம் சரியில்லைன்னா உங்களுக்கு கடவுளோட அனுகிரகமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கிட்டாது. முழுமையான ஒரு அனுகிரகம் வந்து சேருமா, உங்களை வந்தடையுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அந்த அம்மாவால் கொடுக்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தசை நடத்தும் கிரகம் மோசமானதாக இருந்து, மோசமானதானா உட்கார்ந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாவப்பட்டு பங்கப்பட்டு சுபத்துவத்தை இழந்து தசை நடத்தும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அது பிரச்சனை தான் கொடுக்கும். தசை நடத்தும் உங்களுக்கு கஷ்டம் வருது அப்படின்னாலே தசை நடத்துகின்ற கிரகம் சரியில்லை என்று அர்த்தம். அதர்வைஸ் நீங்க வந்து இந்த தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை வணங்காமல் மதுரை மீனாட்சி அம்மனை வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து பூஜை அறையில உட்கார வச்சு அவங்களுக்கு சேவையோ சேவையை செய்தாலும் பக்கத்திலே உட்கார வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு கிடைக்காது, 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 கிடைக்காது. அதுதான் அங்க இருக்கிற முக்கியமான விஷயம். தசா நடத்தும் கிரகம் விடாது அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது என்பதை எளிதாக அறிவது எப்படி அப்படின்னு வந்து ஒரு காணொலி லிங்க் வந்து கொடுக்குறேன். அதே மாதிரி எந்த கிரகம் தசை நடத்தினால், அதன் அதிதேவதை யார், அந்த அதிதேவதையை எப்படி சரணடைவது, இதை வந்து கொடுத்துருக்கிறேன், எழுதியிருக்கேன். இதை வந்து பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழ் நெஞ்சங்களே. ஓகேங்களா? இப்ப விஷயத்துக்கு வந்துருவோம். இந்த துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் எந்த விதமான வரங்களை உங்களுக்கு வழங்குவார் நீங்கள் தரிசனம் செய்யும் பட்சத்தில் அப்படின்னு வந்து பார்க்கலாம். மதுரை மீனாட்சி அம்மன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அம்மன் தான், கொற்றவை தான். ஓகேங்களா? அந்த சூழ்நிலைக்கு அந்த ஒரு அவதாரம் எடுத்து அங்கே வந்து செட்டில் ஆயிருக்கிறது. ஏகப்பட்ட கோயில்கள் இருக்கு. பட் இருந்தாலும் மதுரை மீனாட்சி என்பது மிக மகிமை வாய்ந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த இப்ப சொல்ல போற பலன்கள், இந்த துலா ராசி துலா லக்னத்துக்கு என்ன கொடுப்பாங்க அந்த அம்மா அப்படின்னு சொல்ல போற பலன்கள் எல்லாமே உங்க வீட்டு பக்கத்தில் உள்ள சிவனாலயத்தில் உள்ள கொற்றவை எனப்படுகிற பார்வதி அம்மன் கூட கொடுப்பாங்க, முடியும் அவங்களாலையும். நீங்கள் அங்கே போனீங்கனாலும் இது கண்டிப்பாக கிடைக்கும். ஆனாலும் அந்த இடம் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள அம்மன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆகச்சிறந்த மகிமை வாய்ந்தவர். அதனால் வந்து திருப்பு முனையாக கூட உங்களுக்கு வந்து அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு வாட்டி போயிட்டு வந்தாலே திருப்பு முனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இப்போ விஷயத்துக்கு வந்துடும். மொத்தம் 366 மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயங்கள் உள்ளன. உலகம் முழுவதுமா, இல்லை தமிழ்நாட்டில் மட்டுமா, இல்லை இந்தியா ஃபுல்லாவா, அது தெரியல. மொத்தம் இருக்கிறது அவ்வளோ இருக்கு. எல்லாத்துக்கும் மூலவர் அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் தான் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஓகேவா? இப்போ இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்திற்கு எந்த விதமான பலன்களை அந்த மதுரை மீனாட்சி அம்மன் தரிசனம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னா பாருங்க. தொழில் சார்ந்த விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்துக்கு 8 9 10 தொழில் சார்ந்த விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அம்மா கையில் தான் இருக்கு. எந்த தொழில் செஞ்சாலும் சரிங்க, அந்த தொழில் வந்து தொய்வு இருக்கா? இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு தொய்வு இருக்கா? அளப்பரிய முன்னேற்றம் வேண்டுமா? அந்த தொழிலில் நஷ்டத்தை சந்திச்சிட்டு இருக்கீங்களா? தொழிலில் வந்து அளப்பரிய முன்னேற்றம், ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி, மேன்மேலும் வளர்ந்து கொண்டே போதல், இந்த அளவுக்கு அந்த தொழில் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு கிடைக்கணுமா? அந்த அம்மா கையில தான் இருக்கு. தொழில் நல்லா நடக்கணும், பிரச்சனை இல்லை இருக்கக்கூடாது, தொழிலில் எதிரிகள் வந்து அழியணும். எதிரிகள் அழியணுங்கிறத விட வளர்ச்சி வந்து ஆகச்சிறந்த ஒன்றாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு முறையும் இந்த அம்மனை வந்து தரிசனம் செய்யும் பட்சத்தில் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அப்புறம் புதிய தொழில் தொடங்குதல் அப்படின்னா அந்த அம்மாட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து தொடங்குங்க. தொழில் அப்படின்னாலே அந்த அம்மா தான் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுங்க. அப்புறம் எவ்வளவோ விஷயங்கள் நீங்கள் வந்து பண்ணிட்டு இருப்பீங்க, பெருபெருசா சாதிச்சு காட்டியிருப்பீங்க, பல சாதனைகளை வந்து படைச்சிருப்பீங்க, புதுசா உருவாக்கி இருப்பீங்க, மெனக்கெட்டு ஒரு விஷயத்தை வந்து கோர்வையா கொண்டாந்து அதை வந்து அழகா வந்து செஞ்சு முடிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்தல், இதுல இந்த அங்கீகாரம் கிடைத்தல் அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க வேணாலும் பொருத்திக்கங்க. ஒரு செயலை செஞ்சு முடிக்கிறீங்க, அதுக்கு ஒரு ஆகச்சிறந்த அங்கீகாரம் உங்களுக்கு வேணுமா? கண்டிப்பா அந்த அம்மா தான் கொடுக்கணும். அதே மாதிரி காரிய தடை, எந்த அளவுக்கு இந்த அம்மாவை வந்து நீங்க தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு காரிய தடைகள் இருக்காது. தாமதங்கள், தடைகள், காரிய தடைகள் இது எல்லாமே அந்த அம்மா கிட்ட போனீங்கன்னா அந்த செய்யும் செயலில் தாமதங்கள் இது வந்து இருக்காது. அதே மாதிரி வெற்றி அடைய விரும்பும் செயல்கள் அனைத்துமே இந்த அம்மா தான் கொடுக்கணும். எல்லாமே எல்லாம் நினைப்போம், நம்ம எல்லாத்துலேயும் தான் வெற்றி வேணும்னு நம்ம வந்து நினைக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நினைக்கிறோம், எல்லா விஷயத்துலையும் வெற்றி அப்படின்றது. அந்த மாதிரி அந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து கர்மஸ்தானம். அந்த கர்மா நம்ம செய்யக்கூடிய செயல் அகங்காரம், அந்த செய்யக்கூடிய செயலுக்கு பேர் தான் அகங்காரம்னே சொல்லுது. இது இந்து தர்மம் அந்த மாதிரி சொல்லுது. அதனால அந்த வெற்றியை வந்து கொடுக்கறது, புகழை வந்து கொடுக்கறது, கௌரவத்தை வந்து கொடுக்கறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கையில தான் இருக்கு. ஓகேங்களா? அப்புறம் அந்தஸ்து, அந்தஸ்து சார்ந்த விஷயங்களும் அங்கதான் இருக்கு. அப்புறம் மனைவியின் சொத்து, இது நிறைய பேருக்கு வந்து எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல. மனைவியின் சொத்து, அதாவது மனைவி மூலமா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்து கிடைக்காம இருக்குது, பிரச்சனையில இருக்குது அப்படின்னா இந்த அம்மா தான் போகணும். அங்க போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வந்து சால்வ் ஆகும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. பதவி உயர்வு, மேற்பதவி, பட்டய பதவி, ஆளுமை மிக்க பதவிகள், தலைமை பதவிகள், இதெல்லாம் கிடைப்பதில் இருக்கக்கூடிய சிக்கல் வந்து உடைபடும், உடனே கிடைக்கும். இங்க போயிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த அம்மாவை கம்பல்சரி வந்து கிடைக்கக்கூடிய அந்த வழிகளில் இருக்கக்கூடிய தடைகள் உடைபட்டு போயிடும். அதே மாதிரி தத்து குழந்தை எடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா வேண்டிக்கிட்டு இருப்பீங்க. இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்துக்கு பர்டிகுலரா தத்து குழந்தை உங்களுக்கு வேணும், அதுக்காக நீங்க வந்து ஏங்கிட்டு இருக்கிறீங்க, புக் பண்ணியிருப்பீங்க, அந்த அந்த சீனியாரிட்டி பிரகாரம் வர மாதிரி கூட இருக்கலாம், இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. அந்த மாதிரி தத்து குழந்தை விரும்புபவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மனை வந்து தரிசனம் பண்ணும் பட்சத்தில் இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உடனே கிடைச்சிரும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு ஊதிய உயர்வு, இந்த மாதிரி அதில் இருக்கக்கூடிய தடங்கள் எல்லாம் கூட வந்து உடைவிட்டு போயிடும் இந்த அம்மனை தரிசனம் பண்ணும் பட்சத்தில். அதே மாதிரி அதிகார பதவிகள், இப்போ வந்து அதிகார பதவிகள்னா எப்படி அடுத்தவங்களை வந்து அதிகாரம் பண்றது, 10 பேருக்கு மேலே வந்து தலைவராக இருந்து வேலை செய்யறது, இதுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து சால்வ் ஆகும். விவசாயத்தை தொழிலாக செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் சரி ஆகச்சிறந்த வளர்ச்சி வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் தியாகம், இந்த அம்மாவை தரிசனம் பண்ண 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 உங்களுக்கு தியாக மனப்பான்மை அதிகமாகும். அதே மாதிரி சுய கட்டுப்பாடு, ஒரு விஷயத்தை வந்து சுயமா நீங்க வந்து சிந்திச்சு நான் இதை பண்ணிட்டு இருக்கிறேன், அதை நிறுத்திக்கணும்னு நினைக்கிறேன், அது முடிய மாட்டேங்குது, அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர மாட்டேங்குது, என்னுடைய செய்கைகளை என்னுடைய பழக்க வழக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க முடியாம இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி அந்த சுய கட்டுப்பாடை வந்து இந்த அம்மா தான் கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுங்க. ஒரு மிடுக்கு, நீங்க எந்த அளவுக்கு இந்த அம்மாவை தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிடுக்கு வந்துடும். ஒரு மிடுக்கா, ஒரு கம்பீர தோற்றம், அந்த அளவுக்கு வந்து ஒரு அசால்ட்டாக வந்து டீல் பண்ணுறது, குரங்கையில் தள்ளிட்டு போயிட்டான் பாரு அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த மிடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி அதிகார தோரணை இங்கே இருக்குது, அந்த அம்மா வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி பிரபுத்துவம், ஒரு தலைமை பண்பு, அதுவும் அந்த அம்மா தான் கொடுக்கணும். அதே மாதிரி எந்திர மந்திர சித்திகள், யார் யாரெல்லாம் மந்திரம் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தான் நினைக்கிறோம் என்னடா இப்படி இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு டெய்லி எந்திரிச்சோடனே ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு மன திருப்தி வந்துடும் அவங்களுக்கு. ஒரு இல்லைன்னா வந்து எவ்வளோ பேர் வந்து ஸ்ரீராமன் எழுதுறாங்க. அது தமிழ்நாடுங்கெல்லாம் ஸ்ரீராமன் எழுதுனீங்கன்னா பழிக்காது உங்களுக்கு, பாவத்தை தான் சம்பாதிப்பீங்க நீங்கள். அதே மாதிரி மந்திரங்கள், ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் முருகா இப்படின்னு எழுதுறாங்க இல்லைங்களா. காலையில் எழுந்தோடனே கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது, இந்த மாதிரி மந்திர எந்திர சித்திகள், இந்த மாதிரி மந்திர உபாசனைகள் கேட்கறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்தை மந்திரத்தால் வந்து வணங்குறது, இந்த விஷயங்கள் எல்லாம் சித்தி ஆகணும் அப்படின்னா அந்த அம்மா தான் வந்து உங்களுக்கு வணங்கணும். இங்க என்னதான் தசை நடத்தும் கிரகத்தை வந்து அனுசரிக்காம என்னதான் மந்திரம் படித்தாலும் சரி, என்னதான் பல்ட்டி அடித்தாலும் சரி, வேலைக்கே ஆகாது. இந்த அம்மா தான் வந்து நீங்க தசை நடத்தும் கிரகத்தை அனுசரித்தால் மட்டுமே இந்த மந்திர எந்திர சித்திகளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சித்தி ஆகும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்க. அப்புறம் இந்த அம்மாட்ட போனீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குதுங்க. என்ன அப்படின்னா, ஞானத்தை வழங்கக்கூடிய இடம் துறவரம் அப்படிங்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10ஆம் இடம் தான். துறவரம் பூண்டுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? தியானம் சார்ந்த விஷயங்கள். அதாவது ஜாதக பாரிஜாதம் சொல்லுது, என்ன சொல்லுது அப்படின்னா, மிக உயரிய மன இருளை போக்கி ஒளியை தரக்கூடிய மிக உயரிய ஒளி அந்த 10ஆம் இடம் தான் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. அப்போ என்ன அர்த்தம்? கடவுளை அடைதல் அப்படின்னு அர்த்தம். எப்படி அடைய முடியும்? கடவுளை அடைவதாக இருந்தாலே நீங்க வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி தியானம் பண்ணா மட்டும்தான் முடியும். அந்த தியானத்தின் வளர்ச்சி யார்கிட்ட இருக்கு அப்படின்னா, நீங்க ஏற்கனவே மெடிடேஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. துலாம் ராசி துலாம் லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்கெல்லாம் என்ன தெரியுங்க சொல்லுவாங்க, இந்த மெடிடேஷன் சொல்லி தராங்க பார்த்தீங்களா, ஒரு 10 பேரை கூப்பிட்டு உட்கார வச்சு கும்மால் அடிக்கிறாங்க பாருங்க. அவங்க என்ன தெரியுங்களா சொல்லி தருவாங்க, கடவுளெல்லாம் இல்லை, இந்த இதுதான் அப்படின்னு வந்து ஜாதகம் வந்து உங்களுக்கு ஒத்து வராது இப்படின்லாம் பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் மெடிடேஷன் வந்து பண்ணணும் அப்படின்னாலே, அதுக்கு வழிவிடணும் அப்படின்னாலே இந்த அம்மன் தான் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி தொடை சார்ந்த பிரச்சனைகள், முழங்கால் மூட்டுக்கு மேலே, இடுப்புக்கு கீழே, இதுல எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, அந்த அம்மாட்ட போனீங்கன்னா சரியா போயிடும் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்க, ஒரு நல்ல தொழிலாளி உங்களுக்கு அமையிறது இந்த அம்மா தான் கொடுக்கணும். எப்படி பார்த்தாலும் ஒரு நல்ல மாதிரி தொழிலாளி உங்ககிட்ட சேர்ந்தா மட்டும்தான் 10 பேரை வச்சு வேலை வாங்குறதுல நீங்கள் வந்து திறமையாக சமாளிக்க முடியும். திறமையான வேலையாட்கள் வந்து அமையணும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனமாக இருந்துக்கிட்டு வேலை தெரியாமல் இருந்துக்கிட்டு மாட்டிக்கிறது, நீங்கள் போயிட்டு சரியான ஆளை எடுக்காமல் அவங்கள வச்சு மாரடிக்கிறது, வச்சுக்கிட்டு சரியில்லாத ஆளுங்களை வச்சு மாரடிக்கிறது, அவங்களால கஷ்டம் மட்டும்தான் வரும், தொழிலில் வந்து முன்னேற்றமும் அடையாது. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து வராது, ஓடி போயிடும். அழகான ஆளுங்க வந்து சேருவாங்க அவங்கக்கிட்ட. இந்த அம்மாவை வணங்கிட்டு வந்து நான் இன்டர்வியூ வைக்கிறேன், ஒரு 10 பேரை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அழகாக வேண்டிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்து இன்டர்வியூ வைங்க. ஆகச்சிறந்த வேலையாட்கள் உங்களுக்கு அமைவார்கள் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி முக்கியமான விஷயம், நீங்க எந்த அளவுக்கு இந்த அம்மாவை தரிசனம் பண்றீங்களோ, இந்த துலா ராசி துலா லக்னத்துல பிறந்தவங்க உங்க பாவம் போவுங்க. பாவத்தை ஒழித்து கட்டுதல் இந்த 10ஆம் இடத்துல தான் இருக்கு, இந்த அம்மன்கிட்ட தான் இருக்கு. துலா ராசி துலா லக்னத்துக்கு எந்த அளவுக்கு இந்த அம்மாவை வந்து தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களை பிடிச்ச பீட பாவம் முழுமுற்றாக அழிந்து போகும் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்க, எதிரிகளுக்கெல்லாம் தலைவனாதல் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. எதிரிகளுக்கே வந்து தலைவனாதல், இப்பேற்பட்ட பாக்கியம் வந்து கொடுக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எதிரிகளெல்லாம் நண்பனாவாங்க, உங்க சொல் பேச்சு கேட்பாங்க, உங்களை வந்து லீடரா ஏத்துக்குவாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த அம்மாவை வந்து எந்த அளவுக்கு தரிசனம் பண்றீங்களோ இதெல்லாம் தானா நடக்கும். அதே அந்த தசா நடத்துகிற கிரகம் அனுசரிக்கணும். அங்க ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு. அதை அனுசரிக்காம இந்த அம்மாவெல்லாம் என்ன பண்ணாலும் இந்த அம்மா கொடுக்கறதுக்கு ரெடியா இருப்பாங்க. உங்களால அந்த கிரகிச்சிக்க முடியுமா? முடியவே முடியாது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாமர்த்தியம், மகா சாமர்த்தியம், புத்திசாலித்தனம், ஒரு விஷயத்தை வந்து எப்படி அணுகிறது, அந்த ஃபுளியன்ட் இங்க தாங்க இருக்கு. அதுதான் வந்து செய் வினைகள். அதாவது ஒரு ஒரு வழியா போறது, ஒரு வழியில போறது, ஒரு வரமுறையோட ஒரு வழியை வந்து தேர்ந்தெடுத்து சரியான முறையில் செய்து முடித்தல். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறீங்க, அது கரெக்டான வழியில ஒன்றுனா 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 கொண்டு போயிட்டு அந்த ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அழகாக சப்மிட் பண்ணாண்டா அப்படின்ற மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு அந்த வழிமுறைகளை வந்து கட்டமைத்தல் அப்படிங்கிறது வந்து இந்த அம்மாட்ட இருக்கு. நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, நீங்க எந்த அளவுக்கு இந்த அம்மனை வந்து தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க குலத்துக்கே விளக்காக விளங்குவதற்கான அந்த ஒரு மிகப்பெரிய வரத்தை வந்து இந்த அம்மா வந்து வழங்குவாங்க அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. இவ்வளவு விஷயங்களை வந்து அந்த மதுரை மீனாட்சி அம்மன் உங்களுக்காக வழங்குவதற்காக, வரமாக கொடுப்பதற்காக நீங்கள் தரிசனம் செய்யும் பட்சத்தில் கிடைப்பதற்காக அந்த அம்மா காத்திருக்கிறது.
இவ்வளோ விஷயங்களும் நீங்கள் வந்து துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்துட்டாலே இதெல்லாம் கிடைச்சிருமா அப்படின்னா, அந்த அம்மா வேணா கிடைச்சிருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நான் முன் சொன்னது போல தான். என்ன தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்து கொண்டே இந்த அம்மனை தரிசனம் செய்யும் பட்சத்தில் இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்திற்கு இவ்வளவு வரன்களையும் கொடுப்பதற்காக மறை திறந்த வெள்ளமாய் உங்கள் மீது அந்த அம்மா வந்து பாய்ச்சும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த அம்மனை எந்தெந்த முறையில் வணங்கலாம் அப்படின்னா, வெண்மை நிற ஆடைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு சாதகம். நீங்கள் வந்து இது இந்த பழங்களெல்லாம் பெறணும் அப்படின்னா வெண்மை நிற ஆடைகளை வந்து திங்கட்கிழமை வந்து உடுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நெல் ஊற வைத்த நீர் வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை காலையில் அந்த சந்திர ஓரையில் வந்து குடிக்கிறது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து இந்த அம்மா வரன் கொடுப்பாங்க பாருங்க, அதுக்கு தகுதியானவரை மாறுவீங்க. திங்கக்கிழமை ஆச்சுன்னா அந்த அம்மனை போய் வணங்குங்க. ஓகேங்களா? அப்போ அந்த வணங்கும் போது அதை பெறுவதற்கு நீங்கள் தகுதியாக இருக்கிறீர்களா அப்படின்னா இதெல்லாம் பண்ணீங்கன்னா தகுதியான ஆளாக நீங்கள் வந்து மாறுவீங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. நெல் ஆகாரம். அப்புறம் வந்து அந்த அம்மாவுக்கு வெண்பொங்கல் வச்சு பச்சரிசி சாதத்தில் பொங்கல் வச்சு படைச்சி பூஜித்து எல்லாருக்குமா பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா அந்த அம்மா ரொம்ப குளிர்ந்து போவாங்க. அதே மாதிரி முருங்கை மரம், மல்லிகை பூச்செடி வந்து வீட்டின் அருகில் வச்சு வளர்த்துறது, அதுக்கு முதல் நீராக நெல் ஊற வைத்த நீரை விட்டு வளர்த்துறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. காஞ்சிர கிஞ்சிர போயிட போகுது, விடக்கூடாது, நல்லா வளர்த்தணும். அது துளிர்ந்துக்கிட்டே இருக்கணும், வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். விருட்ச சாஸ்திரம் சொல்லுதுங்க, உங்கள் பாவம் மொத்தமும் விலகும், வம்ச விருத்தி உண்டாகும் என்று அருளப்படுகிறது. அதே மாதிரி இந்த அளவுக்கு இதெல்லாம் செஞ்சு நீங்கள் வந்து திங்கட்கிழமை போய் அந்த அம்மா வந்து வணங்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஆகச்சிறந்த மேன்மையான வாழ்க்கையை அந்த அம்மா அருளுவாங்க அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கங்க. அன்பு தமிழஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழஞ்சங்களே, நன்றி.